அதை மாத்துறதுக்கு தான் இந்த முயற்சி.
எப்போ உங்களுக்கு படம்?
ரிச்சாகர் வந்து இருபத்தொம்போது அஞ்சு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒன்று.
எத்தனை தடவை பார்த்துருப்பீங்க?
ஆ
எத்தனை தடவை பார்த்துருப்பீங்க?
அது அது கணக்கு இல்லை, ஆனால் நூறு மேலே பார்த்துருப்பேன், நூறு தடவை மேலே பார்த்துக்கிறேன் நான். ஆ இல்லை இல்லை, அது சொல்ல முடியாது, கரெக்டாக சொல்ல முடியாது.
அதிகம் பார்த்த கூட ரிக்ஷாக்காரன் தான்.
ரிச்சாகரன் சொல்லுவோம். ஒளி விளக்கு, உலகம் சுற்று வாலிபனு, ஆயிரத்தி இதெல்லாம் வந்து கணக்கு வழக்கெல்லாம் பார்த்துருக்கேன் நீங்கள் சொல்கிறபடி. இதே ஆயிரத்தி தொள்ளாயிரம் படம் வந்து எப்படின்னா உங்களுக்கு எங்கள் வீட்டு பிள்ளை படம் வந்து ஓடி இருந்தது. அந்த படம் நூற்றி எழுபத்தஞ்சு நாள் ஓடி இருந்தும் தாண்டி ஓடிது. ஆயிரத்தி தொள்ளாயிரம் படம் வராமல் இருந்தால் எங்கள் வீட்டு பிள்ளை படம் கண்டிப்பாக ஒரு வருஷம் ஓடி இருக்கும். ஆனால் அப்படி இருந்தால் கூட இரநூத்தி ஐம்பது நாள் ஓடி சேரணும் எங்கள் வீட்டு பிள்ளை. ஆனால் எம்ஜிஆர் படத்தினுடைய சாதனை எம்ஜிஆர் படமே தான் முறியடிக்குது. அது அது ஒரு இது வந்து வேறு யாருக்கிட்டே இல்லை. இப்போ அதே இப்போ இப்போ சினிமாவில் எடுத்து முத முதல்ல அதிக வசூல் தந்த படம் எதுனா மதுரை வீரன். ஒரு கோடி ரூபாய் வசூல் தந்த முதல் படம் இந்திய திரையுலகிலே ஒரு கோடி என்ற வார்த்தை நயா பைசா காலத்தில் ஒரு கோடி ரூபாய் வசூல் தந்த படம் மதுரை வீரன். அந்த மதுரை வீரன் சாதனை முறியடிச்சதுதான் நாடோடி மன்னன். அது அது ரெண்டு கோடி வசூல் சொல்றாரு. நான் அந்த நாடோடி மன்னன் வசூலை முறியடிச்ச படம் எதுனா அடிமை பெண். இப்போ அடிமை பெண்ணோட வசூலை முறியடிச்சதுதான் உலக சுற்று வாலிபன். அந்த மாதிரி அதே போல் உலக சுற்று வாலிபன் அந்த மாதிரி ஒவ்வொரு படத்தோடைய வசூலை எம்ஜிஆர் படத்தோட வசூலை எம்ஜிஆர் படமே தான் முறியடிச்சுக்க தவிர இன்னொரு நடிகர் படமோ ஏற்று வேறு யாரோட படமோ முறியடிக்கிறது இல்லை. அதுதான் எம்ஜிஆர் உள்ள ஒரு சாதனை. அவர் அதே போல் அவர் படம் நல்லா ஓடின்னு இருக்குதுன்னு வச்சுக்க, அவர் படமே வந்து அந்த படத்தை எடுக்க வேண்டியிருக்கும். இப்போ எங்கள் வீட்டு பிள்ளை நல்லா ஓடின்னு இருக்குதுன்னு வச்சுக்க, ஆயிரத்தில் வந்தனால எங்கள் வீட்டு பிள்ளை எடுக்க வேண்டியிருக்கும். அந்த மாதிரி தான் இப்போ ரிச்சாக்காரன் நூற்றி அறுபத்தேழு நாள் ஓடிச்சு அந்த படம். இன்னும் ஒரு வாரம் ஓட்டினா வெளியே வரும். ஆனால் கடைசியில் எம்ஜிஆர் படமாக அதை ரிலீஸ் பண்ண வேண்டியதுனால அது எடு எடுக்க வேண்டிய சூழ்நிலை சரி. அதான் குமரி கோட்டை ரிலீஸ் பண்ணிட்டாங்க. அது போல் அந்த மாதிரி அவர் படத்தை வந்து அவர் படமே தான் அவருடைய இதை வந்து இது பண்ணதான். இன்னொரு ஆள் படம் வந்து பிறகு எடுக்கணும்னு சொல்லி அவர் படம் எடுத்தது இல்லை. அவர் படம் எடுத்தனால தான். அதே போல் இப்போ நானே படம் நல்லா ஓடின படம் தான், நல்லா ஓடினது. கடைசியில் இந்த சந்திரோதயம் படம் வந்ததுனால அதை எடு அதை எடுத்துட்டாங்க இடையில. அது தொடர்ந்து அந்த அந்த அறுபத்தி ஏழு ஏழில் அறுபத்தாறில் எட்டு படம் ஒம்பது படம் வந்தது. அடுத்தடுத்து வந்தனால அந்த படம் அப்போதைக்கு வந்த படம் எண்பது நாளே இப்படி தான் வச்சேன். அன்பே வா மட்டும் நல்லா இட்ட தூக்கி விட்டுச்சு. அது மற்ற படம்லாம் வந்து எண்பது நாள். அது காரணம் என்ன, அடுத்தடுத்து எம்ஜிஆர் படமே வந்து வந்து அவர் படத்தை வந்து வசூலை வந்து இது பண்ணிச்சு. அதனால் ஆனால் வசூலில் நீதியில் பார்த்தா ஒரு படத்தை ஒரு படம் மிஞ்சி தான் இருக்கும். அந்த மாதிரி அந்த வகையில் பார்த்தா வசூல் நீதியை பார்த்தா ரிஷாகரன் சொல்லலாம். ரிச்சா ரிச்சாகரம் படத்தை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒன்று இருபத்தொம்போதாம் தேதி அஞ்சாம் மாதம் அதில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒன்றில் வந்த படம் ரிச்சாகரன். அந்த படத்தோடைய சாதனையை சொல்லணும்னு வச்சுங்களேன், இந்தியாவிலேயே சிறந்த நடிகர் என்ற பட்டம் வாங்கி கொடுத்த படம் அதுதான். அது வந்து இதை முத முதல்ல ஒரு தமிழ் நடிகர் தான் இந்தியாவிலேயே சிறந்த நடிகர் பட்டம் வாங்கியிருக்காரு. அது யார் வாங்கினது? எம்ஜிஆர் தான் வாங்கிறார். வேறு யாரும் வாங்கல, பாரத் பட்டம் வாங்கினது. அதே போல் மஞ்சுளா அறிமுகமான படம் அது. நடிகர் மஞ்சுளாவே முதல் படம் சொல்லலாம். அது மாதிரி அந்த படத்தை சில நிறைய பேர் தெரியும். அதே போல் கோர்ட்டு சீனு அந்த படத்தில் கொஞ்சம் நல்லா அற்புதமாக எடுத்துருப்பாங்க. வக்கீல் வாதாடும் போது அப்போ ஜட்ஜி கேட்பார், முடிவாக அவங்க முடிவு என்ன சொல்லணும்னு. அப்போ வாத்தியார் சொல்லுவார், நான் என்ன சொல்ல வேண்டியது, நடக்காத வக்கீல் சொல்லிட்டாரு, நடந்தது நான் சொல்லிட்டேன், நடக்க போகிறது நீங்கள் தான் சொல்லணும் அப்படின்னுவார். அந்த மாதிரி அந்த கோர்ட்டு சீனில் வந்து நிறைய அற்புதமாக அந்த அப்புறம் கோர்ட்டு சீனை எதுக்காக எம்ஜிஆர் இது பண்ணும்போது இந்த மாதிரி முடிவாக நீ இப்போ நீ ஜெயிலுக்கு போறியா இல்லை அபாதாரம் கட்டியா கேட்பாரு ஜட்ஜி. அப்போ வாத்தியார் சொல்ல, வேணாங்க அபாதாரம் வேணாம், என்னை ஜெயிலுக்கு அனுப்பிச்சுங்க, ஏன்னா அபாதாரம் க கட்டினா நான் குற்றவாளி ஆகிடுவேன், ஜெயிலுக்கு போனால் ஒரு பொண்ணுக்காக ஜெயிலுக்கு போன போல இருக்காங்க அப்படின்னாரு. அப்படி சொன்னால் சரி ஜெயில் ரெண்டு மாதம் ஜெயிலும் நான் அப்புறம் வெளியே வரும்போது ஒரு ஒருத்தர் சொல்லுவார், இந்த மாதிரி உங்களுக்காக வேற ஒருத்தர் கட்டிட்டாருங்க, நீங்கள் போய் அவரை போய் பாருங்க சார், அட்ரஸ் கொடுப்பாரு அப்படி சொன்னேன். அப்போ வாத்தியார் போய் பார்க்கும்போது சுந்தரராஜன் அந்த படத்தில் வந்து ஜட்ஜாக இருப்பார். அவர் வந்து என்ன அப்போ அந்த சீன் நீங்கள் கொஞ்சம் நல்லா கவனிச்சிங்கன்னா உங்களுக்கே தெரியும். நிறைய பேர் படம் பார்த்துருப்பீங்க, ஆனால் அந்த காட்சியை வந்து இப்போ பார்த்த படமாக இருந்தால் கூட மறுபடியும் பாருங்கள். வாத்தியார் வந்தவொடனே இப்போ ஒரு ஒரு வேலைக்காரிக்கிட்ட வந்து பேசி நிற்பார் சுந்தரராஜன். அப்போ வாத்தியார் வந்தவொடனே நிற்பார் நிற்பார் ஒரு அஞ்சு செகண்ட் நிற்பார். வந்து என்னென்னா அந்த வேலைக்காரி போன பிறகு அந்த பணத்தை தூக்கி மேடையில் அந்த டேபிளில் தூக்கி போடுவார். போடுற மாதிரி அது ஏன் அந்த வேலைக்காரி இருக்கும்போது போட்டிருக்கலாம், ஆனால் அவர் அப்படி செய்ய மாட்டார். ஏன் செய்ய மாட்டார்னா, ஒரு ஜட்ஜிக்கு எதிர்க்க நீதிபதி அவ எதிர்க்க வேலைக்காரி எது எதிர்க்க வந்து நீதிபதி அவமானப்படுத்தக்கூடாது என்ற ஒரு காரணத்தாக வேலைக்காரி போன பிறகு அந்த க கதை இது பண்ணுவார். அப்போ சொன்னதுன்னா என்ன என்ன இது சொன்ன, என்ன நீங்களே குற்றவாளி ஆக்கிட்டீங்கன்னு சொல்லுவோம் சொல்லும்போது, இல்லை செல்வம், என் வாத்தியார் பேர் வந்து செல்வம், இல்லை சார் நீ நிரபராதி எனக்கு தெரியும் அப்படின்னு. அப்போ வாத்தியார் நீங்கள் எப்போங்க திருந்துனீங்கன்னு. அப்போது சுந்தரராஜன் வந்து ஒரு வார்த்தை ஒன்று சொல்லுவார், செல்வம் நீதிபதி என்ற பதவி வேற, வக்கீல் என்பது பதவி வேற, அதை நீதிபதி அதுக்கு அதுக்கும் வித்தியாசம் உண்டு. அது ஏன்னா வக்கீல் என்பது தான் எடுத்துக்கொண்ட கேஸில் ஜெயிக்கணும் என்பது தான் அவனோட குறிக்கோளாக இருக்குமே தவிர அவன் நல்லவனா கெட்டவனா பார்க்க மாட்டான். ஆனால் நீதிபதி அப்படி இல்லை, ரெண்டு பக்கம் நியாயத்தை பார்க்கவான் அதுன்னு சொன்னேன். அப்போ வாத்தியார் சொன்ன, ஏன் மகாத்மா காந்தி கூட வக்கீலாக இருந்தார், அவர் நியாயத்தை தானே பாடுபட்டார், ஏன் அவர் உயிர் போய நண்பர் கூட வந்து கேட்கும்போது நான் நான் நிரபராதிக்காக தான் படித்த பட்டம் வாங்கினேன் தவிர குற்றவாளிக்காக வாங்கல அப்படின்னு சொல்லுவார் அந்த சீனை. அதே போல் அந்த ஒரு சீனை நல்லா எடுத்துட்டு பாருங்க. அப்புறம் மஞ்சுளா காட்டுற சீன் நீங்கள் கொஞ்சம் கவனிச்சிங்கன்னு வச்சு இன்னும் அருமையாக இருக்கும். அந்த பொன்னழகு பெண்மை சிந்தம் புன்னகை என்ன அந்த பாட்டு வரும். அந்த பாட்டு முடிஞ்ச உடனே அந்த இவர் மேடம் பேசுவாங்க, அந்த ஆசிரியர் பேசுவாங்க. என்ன பேசுவாங்கன்னா, அறிஞர் அண்ணா சொன்னதை சொல்லுவாங்க, அதாவது பெண்களுக்கு அ அழகிகளாக இருக்கலாம், ஆனால் ஆண்மைகளாக இருக்கக்கூடாது. அது அது எதுக்காக அது சொல்கிறாங்கன்னா, அது அறிஞர் அண்ணா சொன்ன சொல்லுவாங்க. அது வந்து பெண்களை இழிவுபடுத்துகிற காட்சி தான் பே பேசுகிற வார்த்தை. ஆனால் அந்த காட்சி வந்து பெண்களை இழிவுபடுத்தாது அவங்களுக்கே சாதகமாக சொல்கிற போல ஆக்கிடுவார். காரணம் என்னென்னா, அந்த காட்சி நல்லா பாருங்க, அந்த வசனம் பேசும்போது பெண்கள் மட்டும் தான் கை தட்டுவாங்க. அது பேசுறதும் ஒரு பெண்ணு, அதே போல் அது சொல்லத்தும் கை தட்டுறதும் அது பெண்கள் தான் கட்டும், ஆண்கள் கை தட்ட போல காட்ட மாட்டோம். ஏன்னா ஆண்கள் கை தட்ட போல காட்சியை வச்சா அது வந்து பெண்கள் இழிவுபடுத்துகிற போல ஆகிடும்.
ஆண்கள் கைத்தட்ட போல காட்சி வச்சா அது பெண்கள் இழிவுபடுத்த போல ஆயிடும். அதே போல ஒரு ஆண் பேசினா அது பெண்கள் இழிவுபடுத்த வரும். ஆனால் அந்த காட்சி ஒரு பெண்ணே பேச விட்டு பெண்களை கைத்தட்ட போல காட்சி எடுத்திருப்பாரு. அவ்வளோ ஆளுமே அது மாதிரி எடுத்திருக்கும். அதே போல இன்னொரு சீனை பார்த்தீங்கன்னா அந்த எம்ஜிஆர் வந்து படிச்சுட்டு மஞ்சுளா கேட்பாங்க, நீங்கள் இவ்வளோ படிப்பு படிச்சிருக்கீங்களே, ரிச்சா ஓட்டுறீங்களே, இது கேவலமா இல்லையா இல்லையா உங்கள் படிப்பை கேவலப்படுத்துறீங்கன்னா. அப்போ வாத்தியார் சொல்றார், உடல் உழைப்பும் அறிவும் சேர்ந்து செய்தால் ஒரு தொழிலுக்கு இது, உடல் உழைப்புக்கு தொழில், அறிவு வளர்ச்சிக்கு படிப்பு, இது ரெண்டும் ஒன்றா சேர்ந்தாதான் நாடு நாடாக இருக்கும். இல்லை வச்சு நாடாக இருக்கும். படிப்புக்காக, கல்விக்காக, கல்வி வந்து பணத்துக்காகவோ இல்லை வியாபாரத்துக்காகவோ நம்ம படிக்கக்கூடாது. அது நம்ம அறிவு வளர்ச்சிக்கு தான் பயன்படுத்த தவிர இதுக்காக பயன்பட அப்படின்னு அந்த ஒரு கருத்து ஒன்று சொல்ல மெயினாக அந்த அந்த ஒரு கருத்துக்காக தான் எனக்கு தெரிஞ்சு தேசிய அவார்டே கொடுத்துருப்பாங்க.
எம்மாடி, ரிக்ஷா இருக்கிறது ஒரு தொழில்தாம்மா. உடல் உழைப்பும் அறிவும் சேர்ந்து செயல்பட்டா தான் ஒரு தொழிலுக்கு மதிப்பும் மரியாதையும் கிடைக்கும்.
அதை படித்தவங்க எல்லாருமே வந்து தனக்கு படிப்புக்கு ஏற்றபடி தான் பட்டம் கொடுக்கலாம். அவன் எந்த தொழிலும் எந்த தொழிலும் கேவலப்படுத்தக்கூடாது. அந்த எந்த தொழிலாக இருந்தாலும் அதை வந்து அவன் நேசிக்கணும், அதுதான் முறை. அது அப்படி என்பதை ஒரு அருமையான கருத்து வந்து ரிக்ஷாக்காரன் படத்தில் கொடுத்துருக்காரு. அதே போல் அந்த கடைசியில் இந்த சூட ரிச்சா பந்தயம் இருக்குது பார்த்தீங்களா, ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு ரிச்சா படம் ஆயிரக்கணக்கான மத்தியில் மக்களுக்கு மத்தியில் அந்த காட்சி நேரடியாக எடுத்திருப்பாங்க. அது வந்து ரேஸில் ஓட்டும் போது வாத்தியார் வந்து உண்மையிலேயே அந்த ரேஸில் ஓட்டியிருப்பார். அது நேச்சராக எல்லாத்துக்கும் மத்தியில் இருப்பாங்க. அது வந்து டூப்போ இல்லை ஒரிஜினல் இதில் சொல்ல முடியாது. அவ்வளோ அற்புதமாக அழகாக அதை வாத்தியார் உண்மையிலேயே ரேஸை கலந்து ஜெயிச்சிருப்பார் அந்த படத்தில். அது மட்டும் அந்த ரிச்சாக்கார ஃபைட்டு இருக்குது பற்றி, அந்த ஃபைட்டுக்காக வாத்தியார் ஒரு மாதம் பயிற்சி எடுத்தார். ரிச்சாவில் உட்காந்து எப்படி சண்டை போடணும்னு அந்த பயிற்சி எடுத்துக்கின்னு அதுக்கப்புறம் அந்த சண்டை காட்சி பண்ணியிருப்பார். அதே போல் லாஸ்ட்டு கிளைமேக்ஸ் ஃபைட்டு பார்த்தீங்கன்னா கூட சுழு சண்டை ஒன்று வரும். அந்த சுழு சண்டை வந்து நீங்கள் வந்து சர்வசாதாரணமாக நினச்சிடக்கூடாது. ஏன்னா அது சுத்தும் போது தான் மேலேயும் படக்கூடாது, தன்னை சுற்றி இருக்கிறவங்க மேலேயும் படக்கூடாது. யார் மேலே பட்டாலும் அது ஆபத்து. அது மெயினாக நம்ம கவனிக்க வேண்டியது. அது இன்னைக்குள்ள நடிகருக்கு சத்யராஜ், சரத்குமார்லாம் எவ்வளோ முயற்சி பண்ணி பார்த்தாங்க, அதை ட்ரை பண்ணி பார்த்தா அவங்க யாருக்குமே வரல அந்த சீனு. நீங்கள் வேணால் பாருங்க, அந்த சூழல் சண்டை எந்த நடிகரும் நடிச்சிருக்க மாட்டாங்க எனக்கு தெரிஞ்சு. அந்த காலத்தை சி- சின்னப்பா நடிச்சிருக்காரு, அவ்வளோதான். ஆனால் அதுக்கப்புறம் யாருமே நடிக்கல, அதுக்கு முன்னாலே யாருமே நடிக்கல. ஏன்னா அவர் ஒருத்தருக்கு தான் அந்த கலை வரும் எனக்கு தெரிஞ்சு கேட்டால், வேறு யாருக்கும் அந்த கலை வராது. ஏன்னா சுத்தம் போது அது தன் மேலே ஒரு இது பட்டால் அந்த பட்டையாகி ரத்தம் வந்துடும், செதை பிஞ்சிக்கும் அது. அதே போல் அடுத்த மேலே பட்டால் அந்த பட்டை பிஞ்சிடும். அதே போல் அந்த சண்டை காட்சியில் சுற்றி தன்னை நிற்கிறவங்களும் அவங்க மேலேயும் ஆபத்து வரக்கூடாது, தான் மேலே வரக்கூடாது. அவ்வளோ தத்ரூபமாக அதை வந்து பயிற்சி எடுக்கணும். அந்த அளவுக்கு அது பண்ணியிருப்பார். சுரண்டி சுரண்டி சண்டை போட்டிருப்பாரு. அவ்வளோ அற்புதமாக சண்டை காட்சி அது. அது மாதிரி அதை ஃபைட்டுன்னா அது எம்ஜிஆர் தான் எனக்கு தெரிஞ்சு கேட்டால். வேறு யார் படமும் அதை நேச்சராக பார்க்க முடியாது.
அழகிய தமிழ் மகள் பாட்டு, அதாவது இந்தியாவிலே அதிக முறை ஒளிபரப்பப்பட்ட பாடல் எதிரானா அழகிய தமிழ் மகள் பாட்டு தான். அழகிய தமிழ் மகள் இவள் அந்த பாட்டு. அது காரணம் என்னென்னா ரேடியோ, வானொலி, எஃப்எம்மு, நீங்கள் யூடியூப்பு யூஸ் பண்ணி இதுவரை கணக்கு போட்டு பார்த்தீங்கன்னா எக்கச்சக்கமான இது இங்கே அதிக முறை ஒளிபரப்பு பாட்டு எதிரானா அந்த அந்த பாட்டு தான். அது அது வந்து ரெக்கார்டு இருக்குது, எனக்கு தெரிஞ்ச சாதனை இருக்குது. வேறு எந்த பாட்டும் இத்தனை முறை ஒளிபரப்புங்கிற அந்த மாதிரி ஒரு ஏன் ஏதோ ஒரு ஆண்டுகள், அது வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பதா எண்பத்தஞ்சு அந்த ஆண்டுகள் வந்து தினமும் அந்த பாட்டை ஒளிபரப்பிக்கிறாங்க, ஏதாவது ஒரு நிகழ்ச்சியில் ஒளிபரப்பிக்கிறாங்களாம். அது அதுக்கப்புறம் வந்து அதாவது அந்த அந்த ஆண்டுக்கு அப்புறம் ஒவ்வொரு நாளைக்கும் அந்த பாட்டை வந்து ஏதாவது ஒரு இதில் எங்கேயாவது கேட்கலாம் நீங்கள். அந்த அளவுக்கு அந்த பாட்டு வந்து அதிக முறை ஒளிபரப்பட்ட பாட்டு, அந்த சாதனை படித்த பாட்டு, அது அழகிய தமிழ் பாட்டு வந்து அந்த மாதிரி. சரி, அது அதான் சொன்னேன், அதுக்கு வந்து பயிற்சி எடுக்கணும். எந்த எந்த ஒரு வாத்தியார் வந்து எதை செஞ்சாலும் அதுக்கான பயிற்சி எடுத்தால் இது பண்ணுவாங்க.
லைகா புரொடக்ஷன் சுபாஷ்கரன் மற்றும் ரெட் ஜெயண்ட் மூவிஸ் இணைந்து வழங்கும் உலக நாயகன் கமல்ஹாசன் நடிக்கும் பிரம்மாண்ட இயக்குனர் சங்கரின் இந்தியன் டூ ஜூலை பன்னெண்டு முதல் உங்கள் அபிமான திரையரங்குகளில்.